ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம ஷான்குட்டி பர்த்டே செலிப்ரேஷனுக்காக ஆலப்புழா போட் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம போட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அம்முட்டி ஜாலியாக இருக்கா? வசுக்குட்டிக்கு வந்து நம்ம கப்பலில் செலிப்ரேட் பண்ண மாதிரியே இப்போ வந்து கேக்கு டெக்கரேஷன் எல்லாமே நமக்கு வந்து போட்டில் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடி ஆகிட்டு இருக்கு. ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். என்ன நிஷா? சரி, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அனுபவம். இப்போ வந்து நம்ம ரூம்லேருந்து நடந்து போயிட்டு இருக்கோம். இப்போ ரூம் வந்து பக்கத்துலேயே தான். ரூமோட ஓனர் தான் இந்த போட்டோட ஓனரும். சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டாங்க. என்ன நிஷா? ஆமாம், போட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. ரூமும் பார்த்தீங்கன்னா ரெசார்ட் டைப்பில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம அந்த வீடியோ வந்து ஆல்ரெடி ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்போம். சரி, ஓகே, உள்ளே போமா? அப்படி அங்கே ஒரு கப்பல் பேரு. ஏ, அம்முட்டி, அம்முட்டி, போட் எப்படி இருக்கு? அம்முட்டி, போட் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குமா? ஷான், ஷான், போட் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்காமா? பர்த்டே கேர்ள் கேக் எப்படி இருந்துச்சு? போட் எப்படி? ஆடு ஷான்.
சிக்கு சிக்கு ஜிக்கு சிக்கு ஜிக்கு சிக்கு ஜிக்கு சிக்கு.
ஏ சின்னுக்கு சிக்கா ஊஞ்சலாடுதே, என் மஞ்ச குருவி ஊஞ்சலாடுதே.
ஷான், டான்ஸ் ஆடு. ஷான், ஜிக்கு சிக்கு ஜிக்கு. அம்மா பாரு. ஜிக்கு சிக்கு ஜிக்கு சிக்கு ஜிக்கு. ஷான், ஜிக்கு.
அனிஷா, எவ்வளோ பெருசுன்னு பாரு என்ன பா. அனிஷா, ஃபுட் எப்படி இருக்கு? பார்த்தாலே பரவசமா இருக்கா? சாப்பாடு, மீன், இது என்ன மீன்னு தெரியலையே.
சூப்பராக இருக்கு டேஸ்ட்.
நல்லா இருக்கோ? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார். இது ஏதோ கொத்தவரங்காய் கூட்டு மாதிரி இருக்குது. ரசம். இது ஏதோ கோஸ் மாதிரி இருக்குது. இது வந்து ஃப்ரூட் சலாட். இந்த வெள்ளரிக்காய், தக்காளி, my favourite.
Shawn.
இது பூரியா அப்பளமா?
அப்பளம் போல.
அப்பளமாம்மா சாப்பிடு. சேன் எங்க மட்டும் எடுக்கா? சேன், சீக்கிரம் சாப்பிடு. கேக் வெட்டணும்ல பிள்ளைக்கு. சீக்கிரம் சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க, கேக் வெட்டும். ஜாலியா இருக்கா? ஜாலியா இருக்கா? சரி, பாப்பா கேக் வெட்டுறதுக்கு நேரம் ஆயிட்டு, வெட்டுவோமா? சரி, இப்போ நம்ம ஒரு பாட்டுக்கு, சரி, இப்போ ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும். என்ன பாட்டு பாடலாம்? என்ன பாட்டுன்னு சொல்லு. சரி, ஏதாவது ஒரு பாட்டு சொல்லு, அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவோம். அப்படி மஜாவா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா. வேற பாட்டு பாடு. சேட்டை கடிச்சு ஃபுல்லாக போண்டா இருந்துச்சு, அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டேன் என் பொண்டாட்டி. பாத்தியா சார், தட்டு ஃபுல்லாக கொடுத்தாங்களா சார்? எனக்கு ஒன்று தந்தியே.
இன்னும் ஒன்று தான் நான் பாம்பு தின்னுட்டு எல்லாத்தையும் நீ தான்.
நான் தின்னணும். அந்த போட்டை பாரு, பாட்டை பாரு.
அவன் இவன் படத்துல உள்ள பாட்டு.
தமிழ் பாட்டா?
டோரா, டோரா டியா, அந்த பாட்டு.
அப்படி ஹாப்பி பர்த்டே. ரெடியா இருக்க முடியும், வெட்டியா பாரு. நீ ஊதல. Happy birthday to you.
Happy birthday to you.
அம்மா கொடுத்துரு. இந்த கேக் கொடு.
வசனி, அம்மாட்ட வரியா? இப்போ ஷான் வந்து போட்ல இருக்கிற எல்லாருக்கும் கேக் கொடுக்க போறா.
வாங்க. நம்ம கொடுத்துருமா? கொடுத்துரு, கொடுத்துரு. ஆ, நீ கொடு. வாங்க, வாங்க. சூப்பர். இந்த மாமாக்கு. இந்த அது கொடுத்துரு. கொடுத்துருமா, கொடுத்துருக்கேன். கொடு. இந்தாங்க சொல்லு.
Thank you.
Happy birthday to you.
Thank you சொல்லு. இல்ல, உனக்கா பர்த்டே? இவளுக்கு தான் பர்த்டே.
யாருக்கா?
இது வேணுமா?
யாரு பர்த்டே?
என்ன வேணும்டா? என்ன?
வேணாம்.
இல்ல, போதும். பாப்பாக்கு இல்ல, கொஞ்சம் மட்டும் போதும். மீதி எடுத்துருங்க, அவ்வளவுதான்.
ஆ, இது ஓகே. இது
இல்ல, நீங்க சாப்பிடுங்க, வேண்டாம். பின்ன வேண்டாம்.
சார், கட் ஒரு பீசஸ்.
என்னல?
ஒரு வழியா பர்த்டே செலிப்ரேஷன் ஃபினிஷ்.
சூப்பரா முடிஞ்சா? வேற லெவல். நம்ம சூப்பர்.
ஷானுக்கு சிம்பிளா போட்டா இருந்தாலும், லூசு. ஷானுக்கு வந்து சிம்பிளா போட்டா இருந்தாலும் செலிப்ரேஷன் வேற லெவல்ல பண்ணியாச்சு.
சூப்பரா. டெக்கரேஷன் அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணி, வேற லெவல்ல எதிர்பார்க்கவே இல்லை.
பஸ்ஸுக்கு கப்பலா இருந்தாலும் நினைக்கவே இல்லை.
நீ இந்த மாதிரி அமையன்னு நினைச்சியா? வசுக்கும் நம்ம நினைக்கல, இவளுக்கும் நினைக்கல. ஆனா இது வந்து வேற லெவலில் அமைஞ்சிட்டு ஜாலி.
ஆமா. இது என்ன நாடா இங்க இருந்து இங்க வர தொங்குது.
ஷான் ஜாலியா இருந்தியா?
பாய் சொல்லிரு.
கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும் காரணம் யாரு புள்ள. டான்ஸ் ஆடு, ஆடு ஆடு. ஷான் ஆட பாருங்க. டான்ஸ் ஆடு. கொட்டட்டும் கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும் காரணம் யாரு புள்ள. நல்லா கேட்ச் விளையாடுமா? அங்க போ, உட்கார்.
எந்த ஆங்கிள் எடுத்தாலும் அழகா இருக்கு.
தாத்தாட்ட ஆசீர்வாதம் பாரு, ஆசீர்வாதம் கொடுங்க. கரெக்டாக பர்த்டேக்கு கரெக்டாக கோயில் விசேஷம். இது என்ன கோயில்?
இது ஸ்ரீநாராயண குருசாமி.
ஆ, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ.
ஆ, சரி போம்மா, thank you. ஃபைனலாக டீ, இட்லி, வேற?
தேங்காய் சட்னி,
ம்,
சாம்பார்.
ஃபினிஷ்டா. அப்புறம் வந்து போட்டில் இருந்த எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராகவே கவனிச்சுக்கிட்டாங்க. ஓகே, இனி வந்து நம்ம கீழே இறங்கிட்டு பார்ப்போமா? இன்னும் இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் இருக்குது. அம்மா இன்னும் வேறு இன்னும் கோயிலுக்கு போகணும் நிறையா இருக்குல்ல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டே இருப்போமா? ஓகே, இனி வெளியே வந்துட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபைனல் முடிச்சாச்சு. எப்படி இருக்குது ட்ரெஸ்ஸுன்னு பார்த்து சொல்லுங்கள் எல்லாருக்குமே கமெண்ட்டு. ஏன்னா நாங்கள் நாலு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இன்னைக்கு ட்ரெஸ்ஸிங்
வண்டி வருது.
சரி ஓகே, இந்த லக்கேஜ்லாம் தூக்கிட்டு ரொம்ப நேரம் பேச முடியல. இனி நம்ம அங்கே போய் காருக்கு போய் பார்ப்போமா? நீ ரூம் போயிட்டு ரூமில் கார் நிற்குது, அப்படி போய் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம் இப்போ.
ஓகே டன். ம்.
Okay done.
ம்.
ஓனர் போய் பார்த்துட்டு அவங்ககிட்ட வந்து என்ன டீட்டெயில்ஸ் சொல்லி பேசிட்டு அப்படி கிளம்புறோம்.
ஓகே.
ஓகே, அங்கே போய்.
பாய்.
ஃபைனலாக நம்ம போட் ஹவுஸ் முடிச்சுட்டு இங்கே ரூமுக்கு வந்தாச்சு. நம்ம தங்கியிருந்த ரெசார்ட், ஹோட்டலில் ரெசார்ட் வைல்டி கேஸ்ட். என் பொண்டாட்டிக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேரேஜ் முடிஞ்சு தான் ஃபஸ்ட் டைம் மாடணும்.
இல்ல, ஆல்ரெடி
ஆல்ரெடி உங்கள் அத்தை வாங்கி தந்திருக்காவளோ? புருஷனாக இருந்து நான் வாங்கி கொடுத்தது தான் ஃபஸ்ட்டு. ஷான் ஜாலியாக இருக்கா? Happy birthday வசுக்குட்டி பாப்பாக்கு ஹாப்பி பர்த்டே. எங்கே போனாலும் மண்ணில் உருளணும், இல்லை கல்லில் உருளணும். கிறுக்கு போய் வழியில அம்முட்டி அம்முட்டி தான் கேரளா கறி மாதிரி இருக்கா. இங்கே பாரு அம்மு, ஏம்மு இங்கே பாரு. அனிசா ஜாலியாக இருக்கா? ஜாலியாக இருந்துச்சா?
ஜாலியா.
ட்ரிப் இதோட முடிஞ்சிருமா? இப்படி தொடருமா?
தொடரும். நமக்கு என்னைக்கு 2 நாள்ல ட்ரிப் முடிஞ்சிச்சு.
எண்டே கிடையாதா? அப்படி கார் வருது எந்திரிச்சிக்கா.
கார் பார்க்கிங்கும் 2 நாளைக்கு நம்ம போட் ஹவுஸ் போயிட்டு வர வரைக்கும் ரூம்லேயே நின்றுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல். ஏன்னா இந்த போட்டு ரூம் ஓனரோட போட்டு தான் அது. சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
நம்ம வந்து கப்பல் வந்து ஃபீல் பண்ணோம்ல, பாப்பாக்கு வந்து ரொம்ப இதா போனோம், இவளுக்கு ரொம்ப லோவா போறோம்னு அந்த அளவுக்கு இல்ல.
ஆமாம் ஆமாம், அது வந்து அந்த பர்த்டே செலிப்ரேஷன்,
நம்மளே அந்த தெரியாத அளவுக்கு நல்லா கிராண்டா செலிப்ரேட் பண்ணியாச்சு.
ஏன்னா அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி அழகாக கொடுத்து கேக்லாம் அரேஞ்ச் பண்ணி, ஏன்னா கேக் கூட நம்ம எப்படி வாங்கிட்டு போக உள்ள அவ்வளோ நேரம் தாங்குமான்லாம் யோசிச்சோம்.
ஆமா ஆமா,
அந்த டைமிங் கரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக கேக் வந்துச்சு, சூப்பராக கட் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. Okay, bye bye bye.
okay,
நீங்களும் ஆலப்புழா வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் இது. இந்த டைம் வந்து கேரளா அங்கே எங்கன்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க.
என்ஜாய் பண்ணலாம், ரிலாக்ஸான ஒரு பிளேஸ்.
ஆமாம் ஆமாம், இல்லை பயப்படுற அளவுக்கு ரொம்ப எல்லா இடத்துலையும் அப்படி இல்லை, சில இடங்கள்ல தானே அப்படி இருக்குது. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரி ஓகே டன்னா, பாய் பாய். ஷான் பாய் சொல்கிறேன். Vasu bye bye. Happy birthday. இருக்கட்டும்.